இந்தியா வங்கதேசம் போர் மூழும் அபாயமா? தூதரகங்கள் மூடல். டெல்லியில நடந்த அந்த ஒரு போராட்டம் இப்போ ரெண்டு நாடுகளுக்கு இடையில இருக்கிற விசா சேவையையே நிறுத்திடுச்சு. இது உங்க பயணத்தையும் பாதிக்கும். கவனமா கேளுங்க. இப்போ இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையில இருக்கிற உறவு ரொம்பவே மோசமாயிட்டு இருக்கு. டெல்லியில இருக்கிற வங்கதேச தூதரகம் முன்னாடி நடந்த ஒரு போராட்டம் தான் இப்போ பெரிய வெடிப்பை ஏற்படுத்தியிருக்கு. விளைவு என்ன தெரியுமா? டெல்லியில இருக்கிற வங்கதேச தூதரகம் விசா சேவையை நிறுத்திட்டாங்க. பதிலுக்கு இந்தியாவும் சிட்டகாங் ராஜ்ஷாஹில இருக்கிற நம்ம தூதரக விசா சேவையை தற்காலிக ரத்து செஞ்சிருக்காங்க. இதற்கெல்லாம் பின்னணி என்னன்னா, வங்கதேசத்துல தீபு சந்திரதாஸ் அப்படிங்கிற இந்து இளைஞர் கொடூரமா கொல்லப்பட்டதுதான். இதுக்கு எதிரா டெல்லியில் போராட்டம் நடக்க, அது இப்போ ரெண்டு நாடுகளுக்கும் இடையில இருக்கிற டிப்ளமேட்டிக் வாரா மாறிடுச்சு. நம்ம ஊர்ல இருந்து பிசினஸுக்காகவோ இல்ல சுத்தி பார்க்கவோ வங்கதேசம் போக பிளான் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இப்போதைக்கு அது ரொம்ப கஷ்டம். விசா கிடைக்கிறது இப்போ கேள்விக்குறி. இந்த விவகாரத்துல பாகிஸ்தானோட கைவரிசை இருக்கும்னு ஆய்வாளர்கள் சந்தேகிக்கிறாங்க. ஷேக் ஹசீனா இந்தியாவுக்கு தப்பி வந்த பிறகு வங்கதேசத்துல இந்தியாவுக்கு எதிரான உணர்வு தீயா பரவிட்டு இருக்கு. அங்க இருக்கிற இடைக்கால அரசு தலைவர் முகமது யூனுஸ் இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களை ஊக்குவிக்கிறதா ஒரு தரப்பு சொல்லுது. பிப்ரவரி 12ல அங்க நடக்க போற தேர்தல்னால அரசியல் கட்சிகள் இந்தியா எதிர்ப்பு அரசியலை கையில எடுத்திருக்காங்க. இது நம்ம எல்லையை மட்டும் இல்ல, தற்காசியாவோட அமைதியையே பாதிக்கும். அண்டை நாடுகளோட பகைமை பாராட்டுறது என்னைக்குமே ரெண்டு நாட்டு மக்களுக்கும் லாபம் தராது. இந்தியா தன் பாதுகாப்பை உறுதி செய்யும் அதே வேளையில் பேச்சுவார்த்தை மூலமா மட்டுமே இதுக்கு தீர்வு காண முடியும். வங்கதேசத்துல நடக்கிற இந்த மாற்றங்களுக்கு பின்னால பாகிஸ்தான் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. அதனால தான் கேக்குறேன்.